தவெக தலைவர் விஜய் மதுரையில் மாநாடுனாலே ஒரு திருப்பமாக தான் இருக்கும். எம்ஜிஆர் காலம் தொடங்கி விஜயகாந்த் வரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ அந்த மாநாடே தள்ளி போகுது, அது பல காரணங்களால். என்ன காரணம்?
முதல் மாநாடு விஜய் வந்து சென்ற வருடம் விக்கிரவாண்டியில் நடத்தினார். அது ஃபுல்லி ஸ்பான்சர்டு பை பிஜேபி. பிஜேபியோட பி டீம் தான் விஜய். விஜயை வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி விஜயை வந்து ஊக்குவிச்சது பிஜேபி தான். திடீர்னு விஜய்க்கு கட்சி ஆரம்பித்த உடனே அப்படியே ப்ரோ ப்ரோ ப்ரோன்னா ப்ரோ கலாச்சாரம் தமிழ்நாட்டில் எடுபடாது. ஏன்னா ஆல்ரெடி திமுக உயிரினும் மேலான உடன்பிறப்புகளேன்னு தலைவரோட காந்த குரல்ல இவர் என்ன புதுசாக வந்து ப்ரோன்னு சொல்லி ஒன்றும் எடுபடாது. வட தமிழ்நாட்டில் கூட்டத்தை கூட்டிடலாம் யாரும். தென் தமிழ்நாட்டில் உணர்வு மிக்க மக்கள் உள்ள ஏரியா, அங்கே வந்து கூட்டத்தை கூட்டுறதுங்கிறது எளிதான காரியம் அல்ல. இவரால் அங்கே கூட்டத்தை கூட்ட முடியாத காரணத்தினால தான் கூட்டத்தை கொண்டு வர முடியல. உன்னுடைய கட்சியோட கொள்கை தெளிவா இல்லை. கட்சிக்கு முன்னணியாக நீ எடுத்துக்கொண்ட தலைவர்கள் பல்வேறு கொள்கை முரண்பாடுகளை கொண்டவர்களை ஒரே சேர சேர்த்திருக்கீங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாரு அப்படின்னா புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனா.
அதே இப்போ விஜயகாந்தோடைய மாநாட்டுக்கும் ஒரு 25 லட்சம் பேர் வந்தாங்க. பல
விஜயகாந்தோட நிலைமை வேறங்க. திடுப்புன்னு தோன்றிய நடிகர் அல்ல, திடுப்புன்னு அரசியலுக்கு வந்த நடிகர் அல்ல. விஜயகாந்த் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும், கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு அவர் எந்த கட்சியில் இல்லை என்றாலும் அவருடைய ரசிகர் மன்றத்துக்கென தனியாக ஒரு கொடி, தனியாக ஒரு சின்னம், அது ரசிகர் மன்றத்துக்கென தனியாக ஒரு சீருடை, இதெல்லாம் வச்சு நல்ல மறை பண்ணார். இப்ப ஆணவ கொலை திருநெல்வேலியில நடந்தது இல்லை. திமுகவை தவிர எந்த அரசியல் கட்சி தலைவர், திமுகவும் விடுதலை சிறுத்தைகளையும் தவிர காங்கிரஸ், இது மூன்று கட்சியை சேர்ந்த தலைவர்கள் தான் அங்கே போய் உட்கார்ந்து.
என் தவெகவும் போனாங்களே சார்.
தாவாய்க்காலேருந்து 7 பேர் போனாங்க. 7 ரீல்ஸ் எடுத்து இன்ஸ்டால போட்டாங்க. அவங்க போனது ஷூட்டிங்காக.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் rama seyon அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் இரண்டாவதாக தன்னுடைய மாநாட்டை நடத்த போறாரு அப்படிங்கிற செய்தி, அதுலேயும் கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் மேலே கலந்துப்பாங்க அப்படின்னு ரொம்ப
எந்த விஜய்? இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் விஜயா?
தவெக தலைவர் விஜய் இப்போ வந்து ரெண்டாவது மாநாடு மதுரையில் மாநாடுனாலே ஒரு திருப்பமாக தான் இருக்கும். எம்ஜிஆர் காலம் தொடங்கி விஜயகாந்த் வரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ அந்த மாநாடே தள்ளி போகுது, அது பல காரணங்களால் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்?
முதல் மாநாடு விஜய் வந்து சென்ற வருடம் விக்கிரவாண்டியில் நடத்தினார். அது ஃபுல்லி ஸ்பான்சர்டு பை பிஜேபி. பிஜேபியோட பி டீம் தான் விஜய். விஜயை வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி விஜயை வந்து ஊக்குவிச்சது பிஜேபி தான். என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் எவ்வளோ கால் ஊன்றுவதற்கு பிஜேபி எவ்வளோ முயற்சி எடுத்து தலைக்கீழே நின்று பார்த்தது. மோடி, அமித்ஷாலாம் ராஜ்நாத் சிங்லாம் படையெடுத்து பார்த்துமே சட்டமன்ற தேர்தலில் ஒற்றை இலக்க எண், பாராளுமன்ற தேர்தலில் 0. இதுக்கு பிறகு நம்ம வந்து திமுகவை நம்மளால் வீழ்த்த முடியாது, சினிமா மோகம் கொண்ட சினிமா ஃபேஸ் உள்ள விஜயை இறக்குவோன்னு இறக்குனாங்க. அதனால் அந்த முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் வந்து ஏற்பாடு பண்ணி நிதி உதவியெல்லாம் செஞ்சாங்க. இப்போ ரெண்டாவது மாநாடு வந்து மதுரையில் வந்து நடத்துகிறதா வேண்டாமா, எந்த தேதின்னு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பல மாநாடு நடத்தி இருந்தால், அட்லீஸ்ட் ரசிகர் மன்றம் மூலம் மாநாடு நடத்தியிருந்தால் கூட விஜய்க்கு வந்து ஒரு முன் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லக்கூடிய முன் அனுபவம் இருந்திருக்கும். திரைப்படத்துறைக்கு அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு 30 ஆண்டு காலம் ஆகிறது. இந்த 30 ஆண்டு காலத்தில் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்த பிறகு தான் தமிழ்நாட்டு மக்கள் மேலேயே அவருக்கு ஒரு அன்பு, பாசம், நேசம்லாம் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் விஜய் வந்து தமிழ்நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சதில்லை. அவர் சிந்திச்சதெல்லாம் தன்னுடைய படத்துக்கு எப்படி வந்து 200 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு விற்று சம்பாதிக்கலாம், எப்படி வரி ஏய்ப்பு செய்யலாங்கிறது தானே ஒழிய மக்களை பற்றி சிந்திக்கலை. திடீர்னு விஜய்க்கு கட்சி ஆரம்பித்த உடனே அப்படியே ப்ரோ ப்ரோ ப்ரோன்னா ப்ரோ கலாச்சாரம் தமிழ்நாட்டில் எடுபடாது. ஏன்னா ஆல்ரெடி திமுக உயிரினும் மேலான உடன்பிறப்புகளேன்னு தலைவரோட காந்த குரலில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய காந்த குரலில் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளேன்னு சொல்லிட்டாரு. இவர் என்ன புதுசாக வந்து ப்ரோன்னு சொல்லி ஒன்றும் எடுபடாது. 30 ஆண்டு கால திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல நடிகராக இருக்கக்கூடியவர் அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே அது சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை, இது சரியில்லை, நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னா ஏன்னா ஒரு ராத்திரியில் வறுமையை ஒழிப்பாரா, இல்லை ஒரு ராத்திரியில் வேலை வாய்ப்பை உருவாக்காரா, ஒரு ராத்திரியில் தொழிற்சாலையை கொண்டு வருவாரா? சினிமாவுக்கு இந்த வசனம்லாம் எடுபடும், அரசியல் எடுபடாது. மதுரை மாநாடு தள்ளி போகிறதுக்கு காரணம் என்னன்னா, மாநாடை எப்படி நடத்துறதுன்னு தெரில, கூட்டத்தை எங்கேருந்து கொண்டு வர்றதுன்னு தெரில. உங்களுக்கு வட தமிழ்நாட்டில் கூட்டத்தை கூட்டிடலாம் யாரும், தென் தமிழ்நாட்டில் உணர்வு மிக்க மக்கள் உள்ள ஏரியா, அங்கே வந்து கூட்டத்தை கூட்டுறதுங்கிறது எளிதான காரியம் அல்ல. இவரால் அங்கே கூட்டத்தை கூட்ட முடியாத காரணத்தினால தான் கூட்டத்தை கொண்டு வர முடியல.
இல்லை சார், விஜய் வர்றாரு அப்படின்னாலே ஒரு கூட்டம் இயல்பாகவே வரும்.
விஜய் வராருன்னா கூட்டம் எதுக்கு வரும்னா, தாடி நரைச்சிருக்கா, இல்லை கருப்பாக இருக்கா, கையில் ரோலக்ஸ் வாட்சி கட்டியிருக்காரா, ரேடோ கட்டியிருக்காரா, டிட்டோனி கட்டியிருக்காரா, இல்லை வந்து ரஃபேல் வாட்சி கட்டியிருக்காரா பார்ப்போம், மோதிரம் போட்டிருக்காரா போடலையா, முழுக்கை சட்டையா அரக்கை சட்டையா, பேண்ட்டில் வராரா இல்லை வேட்டியில் வராரா, இதுக்கு தான் வருவாங்க. விஜயோட கட்சிக்கு என்ன கொள்கைன்னு சொல்லுங்க. தேசியமா திராவிடமா தமிழா சொல்லுங்க.
ரெண்டு திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டுமே.
எப்படி ரெண்டுமே இணையாது. அப்படிங்கக்குள்ள உன்னுடைய கட்சியோட கொள்கை தெளிவா இல்லை. கட்சிக்கு முன்னணியாக நீ எடுத்துக்கொண்ட தலைவர்கள் பல்வேறு கொள்கை முரண்பாடுகளை கொண்டவர்களை ஒரே சேர சேர்த்திருக்கீங்க.
ரெண்டாவது, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யார் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனா. புஸ்ஸி ஆனந்துக்கு தமிழ் பேச தெரியல, அவரை இட்டாந்து இட்டுட்டு போகிறது தான் சிரமங்கிறாரு. என்னடா இட்டாந்து இட்டுட்டு போகிறதுன்னு கேட்டால் அழைச்சிட்டு வந்து அழைச்சிட்டு போகிறதுங்கிறத தமிழ் வார்த்தையை இட்டாந்து இட்டுட்டு போகிறது 80 அப்படிங்கிறத 80ங்கிறாரு. இது புஸ்ஸி ஆனந்து. அந்தாண்ட ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதை பல கட்சி தாண்டி வந்துட்டார். இன்னைக்கு விஜயில் இருக்கார், நாளைக்கு என்ன கட்சியில் இருக்காருன்னு தெரியல நமக்கு. அதனால் ஆதவ் அர்ஜுனாவை நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்க முடியாது. ரெண்டாவது, ஆதவ் அர்ஜுனாலாம் உழைச்சி சம்பாரித்து ஒரு பணங்கணம் சேர்த்துட்டு செலவு பண்ணால் பரவாயில்ல, மாமனார் சொத்துல வாழ்கிறவன் ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க சொத்தை எடுத்துக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு வாழ்கிற ஆள், ஊரான் வீட்டு சொத்தை எடுத்து செலவு பண்ணுறவனுக்கு வழி தெரியாது. அதனால் விஜயை பொறுத்த வரையும் மாநாடுலாம் ஒன்றும் வெற்றி பெறாது. விஜய் வேற, விஜயகாந்த் வேற. நீங்கள் யாராவது மனசில் வச்சுட்டு கேள்வி கேட்குறீங்கன்னா விஜயகாந்தை மனசில் வச்சுட்டு கேட்குறீங்க.
இப்போ ஆமாம் சார், அதே இப்போ விஜயகாந்தோடைய மாநாட்டுக்கும் ஒரு 25 லட்சம் பேர் வந்தாங்க. பல
விஜயகாந்தோட நிலைமை வேறங்க. விஜயகாந்த் வந்து திடுப்புன்னு தோன்றிய நடிகர் அல்ல, திடுப்புன்னு அரசியலுக்கு வந்த நடிகர் அல்ல. விஜயகாந்த் வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்தாலும், கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு அவர் எந்த கட்சியில் இல்லை என்றாலும் அவருடைய ரசிகர் மன்றத்துக்கென தனியாக ஒரு கொடி, தனியாக ஒரு சின்னம், அது ரசிகர் மன்றத்துக்கென தனியாக ஒரு சீருடை, இதெல்லாம் வச்சு நல்ல மறை பண்ணார். அப்படி பண்ண விஜயகாந்தாலேயே 20 லட்சம் கூட்டினார்னு சொல்றீங்க 2005 2006 மாநாட்டில். அவ்வளோ கூட்டின விஜயகாந்தாலே அரசியலை சோபிக்க முடியல, எந்த திட்டமிடலும் இல்லை. Work from home software engineer மேலே ஏசி ரூமில் உட்காந்து செயல்படுற விஜயால் ஒன்றுமே சோபிக்க முடியாது. ஏன்னா இன்னும் நிர்வாகிகள் போடலை, கட்சியோட கொள்கை என்னன்னு சொல்லலை, விஷன் என்ன மிஷன் என்னன்னு சொல்லலை. ஒன்றையோன்னு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, திமுகவை குறை கூறுவதை தாரக மந்திரமாக கொண்டிருக்கிறார். விஜய் தமிழ்நாட்டில் ஏதோ ஒன்றுன்னா உடனே திமுக ஆட்சி சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஆங்காங்கே ஒரு சில சம்பவங்கள் குற்ற சம்பவங்கள் நடைபெறுவது என்பது இயற்கை. அதுக்கெல்லாம் ஆளுங்கட்சியை குறை சொல்ல முடியாது. அவ்வளோ குறை சொல்கிறீங்கல்ல. இப்போ ஆணவ கொலை திருநெல்வேலியில் நடந்ததில்லை. திமுகவை தவிர எந்த அரசியல் கட்சி தலைவர், திமுகவும் விடுதலை சிறுத்தைகளையும் தவிர காங்கிரஸ், இது 3 கட்சியை சேர்ந்த தலைவர்கள் தான் அங்கே போய் உட்கார்ந்து.
என் தவெகவும் போனாங்களே சார்.
தாவாய்க்காலேருந்து 7 பேர் போனாங்க. 7 ரீல்ஸ் எடுத்து இன்ஸ்டாவில் போட்டாங்க. அவங்க போனது ஷூட்டிங்காக, ஆறுதல் சொல்வதற்கல்ல. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் KN Nehru அவர்கள் கிட்டத்தட்ட அந்த 3 நாட்கள் அந்த இல்லத்துக்கு 6-7 தடவை சென்று அந்த இல்லத்திலே உள்ள கவினுடைய தந்தைக்கும் தாய்க்கும் ஆறுதல் கூறி, அரசு உங்களோடு இருக்கிறது, தமிழக அரசு உங்களோடு இருக்கிறது, எல்லா உதவியும் செய்வோம் என உறுதியளித்தார். அவரோடு மீன்வளத்துறை மற்றும் கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனும் போனார். அதே போல கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராகவும் நாடாளுமன்ற குழு தலைவராகவும் இருக்கக்கூடிய சகோதரி கனிமொழி அவர்கள் அந்த வீட்டுக்கு 2-3 தடவை போயிட்டு இறுதிச் சடங்குகளையும் கலந்துக்கிட்டு மரியாதை செலுத்தி ஆறுதல் கூறி சொல்லியிருக்காங்க. அதே போல் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுடைய பாதுகாவலர் சகோதரர் தொல் திருமாவளவன் அங்கே போய் இருந்து ஆர்ப்பாட்டம்லாம் செஞ்சு அவங்களோட இருந்து அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் கூறி உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்ற உறுதி அளித்தார். அதுபோல் 2 நாட்களுக்கு முன்பு தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் அங்கு சென்று ஆறுதல் கூறினார். அந்த வீட்டுக்கு அதிமுக சார்பில் யார் போனா? தாவாக்காலேருந்து நீங்கள் சொல்கிற அந்த இட்டாந்து போய் இட்டாந்து வர புஸ்ஸி ஆனந்து கூட போகல. அதனால் எந்த ஒரு தொலைநோக்கு பார்வையும் இல்லாதவர்கள் கட்சியை ஆரம்பித்து விட்டு எந்த திசையில் பயணிப்பது, யாருடன் பயணிப்பது என்று தெரியாமல் திசை மாறிய பறவைகளாய் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது.
இல்லை, இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க?
அதனால் நீங்கள் தயவு செஞ்சு இனிமேல் இன்டர்வியூ எடுக்கக்குள்ள விஜயெல்லாம் பற்றி பேசி என் நேரத்தை வீணாக்காதீங்க.
இல்லை சார், இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வரலையே, ஏன் அவர் நேரடியாக போய் பார்க்க வேண்டியதானேங்கிற ஒரு கேள்வி.
அதாவது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் அப்போலோவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துகிட்டு வந்திருக்கார். தமிழக முதல்வர் சார்பாக மூத்த அமைச்சர் மாண்புமிகு திரு KN Nehru அவர்களும், அந்த பகுதியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்களும் முதலமைச்சர் சார்பாக அந்த வீட்டுக்கு 3-4 முறை போய் இருந்து ஆறுதல் கூறி வந்தாங்க. முதலமைச்சரும் தொலைபேசியின் மூலமாக விசாரித்து அரசும் நானும் உங்களோடு இருக்கிறேன் அப்படின்னு ஆறுதல் கொடுத்தார். அதே நேரத்தில் எதிர்கட்சிகளில் யார் அங்கே போனா சொல்லுங்கள். இந்த தாவா காசு கேட்குறீங்களா, விஜய் சார்பாக 2ஆம் கட்ட தலைவரோ 3ஆம் கட்ட தலைவரோ போல ஏதோ ஒரு 7 பேர் போனாங்களாம். 7 ரீல்ஸ் எடுத்து இன்ஸ்டாவில் போட்டிருக்காங்க. ஒரு ஆணவ கொலை நடந்த குடும்பத்தை சென்று பார்த்து ஆறுதல் கூறுவார்களா, இல்லை இன்ஸ்டாவும் ரீல்ஸும் போடுவாங்களா? இது வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரை வேக்காட்டுத்தனத்தை, அவங்களுடைய இன்எக்ஸ்பீரியன்ஸை காட்டுது. அதனால் எல்லாத்தையும் குறை திமுகவை குறை சொல்லி பழகினவங்களுக்கு முதலமைச்சர் போகவில்லையானால், முதலமைச்சர் சார்பில் மூத்த அமைச்சர், முதலமைச்சருடைய சகோதரி சென்றிருக்கிறார், அந்த பகுதியுடைய அமைச்சர் சென்றிருக்கிறார், ஆறுதல் கூறியிருக்கிறார். அவர்களுடைய ஆறுதலை அந்த குடும்பத்தார் ஏற்றுக்கொண்டார்கள்.
முதலமைச்சரும் தொலைபேசியிலே பேசி நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை போல இதுக்கு முன்பு தமிழகத்திலோ அல்லது வேறு மாநிலத்திலோ ஒரு தனி மனித குடும்பத்தில் நிகழக்கூடிய நிகழ்வுக்கெல்லாம் முதலமைச்சர் ஒரு ஆறுதல் தொலைபேசி மூலமாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? முதலமைச்சர் வந்து உங்கள்கிட்ட பேசினாருங்கிறதுனா அந்த குடும்பத்துக்கு பெரிய ஆறுதல். அப்போ முதலமைச்சர் என்ன, அந்த குடும்பத்தினுடைய ஒரு உறுப்பினராக, ஒரு மூத்த உறுப்பினராக முதலமைச்சர் விளங்குகிறார். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் ஒரு மூத்த சகோதரராக இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாருங்கிறது இந்த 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 மாதிரி சம்பவங்கள்லாம் காட்டுது. அதனால் திமுகவை குறை சொல்லி புண்ணியம் இல்லை. தவெக சார்பில் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லுங்க. அதே போல் மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளை கூட இந்த கவின் ஆணவ கொலை வழக்கில் வந்து விசாரணை சரியாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அரசை நான் அந்த நேரத்தில் பாராட்டுறேன். இன்னும் 21 நாளில் குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் செய்வாங்கன்னு நீதிமன்றமே பாராட்டக்கூடிய அளவில் தான் இன்றைக்கி தமிழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், மொத்தம் மாநாடு தள்ளி போகுதுன்னு வச்சுப்போம். தள்ளி போனாலும் விஜய் அவர்கள் ஒரு மிக நீண்ட உரைக்கு எழுதியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஸ்பீச் தரப்போறாரு. ஏன்னா 3 நிமிஷம் தான் பேசுறாரு, 3 நிமிஷம் தான் பேசுறாருங்கிற விமர்சனத்துக்கெல்லாம் பதிலடி தரப்போறாருங்கிற மாதிரி செய்திகள் வருதே சார்.
ரெண்டு விஷயம் அதில் மாநாடு தள்ளி போகிறதுக்கு காரணம். ஒன்று, மாநாடுக்கு சேர் தேவை மக்கள் உட்கார்றதுக்கு. அந்த சேரை அந்த சேர் வாடகைக்கு எடுத்த எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஏன் சார்? வா
என்ன காரணம்னா, விக்கிரவாண்டியில் they had a very bad experience. சேரை வாடகைக்கு கொடுத்தவன் பூரா எல்லா சேரையும் நொறுக்கிட்டான். அதனால் இந்த அணில் கூட்டத்துக்கு சேர் கொடுத்தா நம்ம சேர் முழுசுமாக வராதுங்கிறதுனால அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு சேருக்கு என்ன தொகையோ அதை நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு சேரை வாடகைக்கு எடுத்துங்கன்னு கேட்குறாங்க. அந்த டெபாசிட் பண்ணுற அளவுக்கு எங்கே தொகையை வசூல் பண்ணுறது, என்ன யாரை ஆட்டையை போடுறதுன்னு விஜய்க்கு தெரியல. ஒன்று சேர் கிடைக்கல, அதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா சேரை உடைச்சிட்டாங்கல்ல, விக்கிரவாண்டியில் பார்த்துருப்பீங்க நீங்கள், தலையில் தூக்கி வைக்கிறான், கீழே வைக்கிறான், உடைக்கிறான். கட்டுப்பாடு இல்லாத கூட்டம். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அதை தமிழக வெற்றி கழகத்தில் தட்டுப்பாடுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, விஜயை பற்றி இன்னொரு விமர்சனம் எல்லாம் சொல்கிறாங்க, 2 நிமிஷம் தான் பேசுகிறாரு, 3 நிமிஷம் தான் பேசுகிறாருன்னொன்னே நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஒரு அரை மணி நேரத்துக்கு பேச்சு தயார் பண்ணியிருக்காராம் விஜய் ஒப்பிக்கிறதுக்கு. அதை இப்போ மனப்பாடம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஒரு நாளைக்கு 2 நிமிஷம் தான் அவரால் மனப்பாடம் பண்ண முடியுது, உடல்நிலை ஒத்துழைக்கலை. அதனால் அவருக்கு வந்து இன்னும் ஒரு 20-25 நாட்கள் தேவைப்படுதான் அந்த அரை மணி நேரம் ஸ்பீச்சை மனப்பாடம் பண்ணுறதுக்கு. இந்த 2 காரணத்தினால தான் மாநாடு தள்ளி போகுது. அதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, அரசு எங்களை கட்டுப்படுத்துதுன்னெலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையே இல்லை. அரசாங்க போலீஸு அவங்க சொல்கிற நிபந்தனையை ஒத்துக்கிட்டா அனுமதி கொடுக்க போகிறாங்க. நாங்கள் மாநாடு ஆளுங்கட்சி நாங்கள் மாநாடு நடத்துனாலும் நிபந்தனை கொடுக்குறாங்க. அந்த நிபந்தனையை ஒத்துக்கொண்டு தான் மாநாடு நடத்துகிறோம். அரசிடமிருந்து எந்த கெடுபிடியும் இல்லை. எங்களுக்கு ஒன்றும் விஜய் போட்டியில் அரசாங்கம் என்ன பண்ண போகுது, ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இவங்களுக்கு அந்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை ஒரு கட்டுப்பாடு இல்லாத கட்சி.
ஒரு விஜயோட வேன் வரக்குள்ள வேனில் ஏறி ஓடுறது, அவர் மேலே துண்டை தூக்கி போடுறது, அவரும் துண்டை எடுத்து மூஞ்ச தொடச்சிக்கிறது. துண்டுங்கிறது அந்த கட்சியோட கொடி, அது வந்து உயிருக்கு மேலானது. நம்ம சரி இறந்தோம்னா அந்த கட்சி கொடியை தான் நம்ம உடம்புல போத்துவாங்க. அதை மூஞ்சில தொடச்சிக்கிறது, மூக்கை சிந்துறது, அதில் இதெல்லாம் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அதுக்கு அரசியல், கட்சி, கொடி, கொள்கை தெரியாது. கொள்கை விளக்க கூட்டம்னு ஒன்று போட்டாங்க. தேங்காயை எடுத்துகிட்டு சுற்றி வராங்க, தலைக்கு சேரை தூக்கி வச்சுக்கிறாங்க, அங்கே உள்ள லைட்டு மரத்தில் ஏறுறாங்க. இப்போ ஈபிக்காரங்க வந்து மின்சார வாரியம் விஜய் எங்கே கூட்டம் போட்டாலும் உஷாராக இருக்குது. ஏதாவது நம்ம லேம்பு போஸ்ட்டை உடச்சிடுவாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து என்ன பண்ணாங்க, எத்தனை சாலை தடுப்பை உடைச்சாங்க, அங்கே என்னென்ன நடந்தது. அதே மாதிரி கோயம்புத்தூர் போனார், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் வந்து பூந்தொட்டியெல்லாம் உடச்சி விட்டாங்க. மறுநாள் போலீஸ் வந்து கடும் பாதுகாப்பு போட்டு பூத்தொட்டிக்கு பாதுகாப்பு போட வேண்டிய சூழல் ஆயிட்டு. அதனால் விஜயை பற்றி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பாவம் அந்த பையன் சினிமாவில் நடித்து கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு வரி ஏய்ப்பு பண்ணிட்டு, அந்த ஆதவர்ஜுனா சொன்னார் 1000 கோடி அவர் சம்பாரித்து அவரை விட்டுட்டு வராருன்னா, 1000 கோடி சம்பாதித்த நீ 300 கோடிக்கு கணக்கு காட்டுற, அப்போ 700 கோடிக்கு வரி ஏய்ப்பு பண்ணியிருக்கணும். இல்லை 1000 கோடி சம்பாரிச்சதா ஆதவ் அர்ஜுனா பொய் சொல்லியிருக்கணும். ரெண்டு விஷயம். அதனால் எந்த திசையை நோக்கி பயணிக்கிறோம், எப்படி பயணிக்கிறோம்னு தெரியாத ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்குது. ரொம்ப பாவமாக இருக்குது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
எனிவே சார், மாநாடு தள்ளி போகுது. இப்போ இந்த நேரத்தில் சீமான் வேற சொல்லியிருக்கிறார், விஜயகாந்த் வந்தப்ப பண்ண முடியாத எழுச்சியாக நீ பண்ணிட போகிறங்கிற மாதிரி டேரெக்டாக தாக்கி பேசியிருக்கிறார் விஜய் அவர்களை. காலமும் இப்படி தான் இருக்குது.
சமயத்தில் வந்து
சீமானே பெட்டர்னு தோணுதா?
இல்லை, சீமான் வந்து அந்த சீமான் எப்படின்னா, இந்த அமாவாசை பௌர்ணமி அப்போ மூடு மாறும்.
முத்திக்கும்.
சமயத்தில் நார்மலாக பேசுவார். இன்றைக்கி சீமானோட அறிக்கையை பார்க்கக்குள்ள நார்மலான ஒரு மனநிலையில் அறிக்கை கொடுத்துருக்காரு. அது கொஞ்சம் அந்த அறிக்கையில் உள்ள சாராம்சத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
அதான் சில நேரங்களில் பாராட்டலாங்கிற மாதிரி நம்ம பையன் சரியா பேசுற.
இல்லை பாராட்டுறதுக்கு இல்லை, சீமானா பாராட்டுறதுக்கு எந்த தகுதியும் சீமானுக்கு கிடையாது. ஏன்னா முதல்ல வந்து ரெண்டு விஷயங்க, சபை நாகரிகம், அவை நாகரிகம், நாவடக்கம், இதெல்லாம் முக்கியம். இதெல்லாம் சீமான்ட்ட கிடையாது. பேட்டியிலே எச்சு துப்புறது, காட்டு மிராண்டித்தனமாக கத்துறது, கெட்ட வார்த்தை பேசுறது, தப்பு தப்பாக பேசுறது, வாழ் ஊழ்னு கத்துறது, அதெல்லாம் வந்து அரசியலுக்கே ஒரு நாகரிக அரசியலுக்கு எடுத்துக்காட்டு இல்லை. அதனால் சீமானை எந்த காலத்திலும் நம்ம பாராட்ட முடியாது. இன்றைக்கு விஜயை பற்றி சீமான் கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கையில் உள்ள சாராம்சத்தை நாம் எடுத்துக்கலாம், அவ்வளோ.
நிச்சயமா சார். இப்போ விஜய் அவர்கள் மாநாடு வந்து புது தேதி அறிவிக்கப்படும் சொல்கிறாங்க. என்ன பிளான் போயிட்டுங்கிறத அன்றைய தினம் சந்திப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நிச்சயமாக விஜய்க்கு Chair கிடைச்சோடனே மாநாடு தேதி அறிவிச்சிருவாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.